திருவாழ்க திருவே துணை, குரு வாழ்க குருவே துணை. முருகாசரணம். அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று குரோதி வருடம் மாசி மாதம் ஒன்பதாம் நாள், ஆங்கில வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி மாதம் இருபத்தி ஓராம் நாள், வாரம் வெள்ளிக்கிழமை, நட்சத்திரம் கேட்டை, சந்திராஷ்டமம் பரணி, யோகம் என்று சரியில்லை, நித்திய யோகம் வியாகதம், தேய்பிறை திதி அஷ்டமி, கரணம் கௌலவம், வாரசூலை மேற்கு, பரிகாரமாய் எடுத்துச் செல்ல வேண்டிய பொருள் வெல்லம். சுப வேளைகள் இன்று காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒம்பது மணி வரை. இன்றைய ராசி பலன் உங்களுக்காக. மேஷம், தொழிலில் ரகசியத்தை காப்பதினால் போட்டிகளில் வெற்றி பெறுவீர்கள். தொழிலில் முன்னேற்றங்கள் காண்பீர்கள். நண்பர்களால் உதவி, அவர்கள் உதவியுடன் ஒப்பந்தங்களில் மிகப்பெரிய லாபத்தை சந்திப்பீர்கள். அரசு காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகள், திறமைகள் எல்லாம் இன்று வெற்றிகரமாக இருக்கும். அதனால் தொழிலில் வருமானமும் அதிகரிக்கும். பெண்கள் கணவனிடம் ரகசியத்தை எதையும் வைக்க வேண்டாம். எல்லாவற்றையும் அவருடன் பகிர்ந்து கொண்டால் உங்களுடைய மனபயம், மனப்பதற்றம் நீங்கும். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. பெண்களுக்கு குடும்பத்தில் செல்வாக்கு உயரும். துரிதமான முயற்சிகள், துணிவான முடிவுகள் தொழிலில் வெற்றியை தரும். சகோதரர்கள் ஆதரவு எப்பொழுதும் இருக்கும். ரிஷபம், தொழிலில் நண்பர்கள் வெற்றிக்கு உதவுவார்கள். தொழிலில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். பெரிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். தெளிவான திட்டங்களால் நீங்கள் தொழிலில் வெற்றி பெறுவீர்கள். ஒப்பந்தங்கள், கூட்டு முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு நன்மையை தரும், பலனையும் தரும். குடும்பத்தில் சகோதரர் ஆதரவு பெருகும். பேச்சில் அவசரம், கோபம் போன்றவற்றை தவிர்த்தால் குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். ஆக்ரோஷமான பேச்சுகள், உணர்ச்சிபூர்வமான பேச்சுகளை தவிர்க்கவும். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்று எந்த விஷயத்திலும் நீங்கள் பேசுவதை குடும்பத்தில் பிரச்சனைகளை உண்டாக்கும். குடும்பத்தில் உங்கள் புகழ், கௌரவம் நிலைத்து நிற்கும். உறவினர்கள் மத்தியில் உங்கள் மதிப்பு கூடும். பெண்களை பொறுத்தவரையில் கணவருடன் இணைந்து இசைந்து என்று செயல்படுவது உங்களுக்கு நல்லது. லாபத்திற்கான விஷயங்களில் உங்கள் ஆர்வம் இருப்பதால் நீங்கள் இன்றைக்கு புதிய திறமைகளை கற்றுக்கொள்வீர்கள் அல்லது புதிய முதலீடுகளை செய்ய விரும்புவீர்கள். ஆனால் முதலீடுகள் செய்யும்போது கணவரை ஆலோசித்து செய்ய வேண்டும். உங்களுக்கு வீட்டில் வேலை சுமை அதிகரிக்கும். அதை தவிர்ப்பதற்கு சிறு சிறு பயணங்களை மேற்கொள்வது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். மிதுனம். வேலைகளில் இதுவரைக்கும் இருந்த பணிச்சுமைகள் குறையும். புதிய திறமைகளை நீங்கள் வளர்த்துக் கொள்வீர்கள். மறைமுக எதிரிகளை அடையாளம் கண்டு கொண்டு அவர்களை களைந்து அவர்களுடைய எதிர்ப்புகளையும் பிரச்சனைகளையும் சமாளிப்பதால் தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். இதுவரை உங்கள் மேல் இருந்த விமர்சனங்கள், வீண் பழிகள் எல்லாம் போய் உங்கள் உங்களை பற்றி, உங்கள் செயல்திறனை பற்றி, உங்கள் செயல்பாடுகளை பற்றி ஒரு மதிப்பும் மரியாதையும் கூடும். அதனாலேயே உங்கள் உயரதிகாரிகள் ஆதரவு தெரிவிப்பார்கள். சக ஊழியர்களும் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பார்கள். பெண்களை பொறுத்தவரையில் வீட்டில் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். பெரியோர்கள் அனுசரித்து செல்லவும், பெரியோரின் ஆலோசனையை கேட்கவும், வீட்டில் தனியாக இருக்க வேண்டாம். தனிமையை தவிர்ப்பது நல்லது. தனியாக பயணம் செல்வதையும் த தவிர்ப்பது நல்லது. மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். கவனச்சிதறல்களை தவிர்த்து படிப்பில் கவனம் செலுத்தினால் நல்ல முன்னேற்றம் காணலாம். கடகம். குடும்பத்தினர் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். சகோதரருடைய கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். மாற்றங்கள் செய்து வெற்றிகளை காண்பீர்கள். போட்டிகள் உங்களுக்கு வெற்றிகளை கொடுக்கும். தாய் வழி ஆதரவு பெருகும். குழந்தைகள் மனதறிந்து அவர்களுடைய தேவைகளை நீங்கள் செய்து அவர்களை மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்துவீர்கள். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுக்கு மதிப்பு கூடும். புதிய நுண்கலைகளை தேர்ச்சி பெற்று அதை செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். பயணங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். மாணவர்களை பொறுத்தவரையில் நீங்கள் எளிதில் எல்லாவற்றையும் புரிந்து கொள்வீர்கள். ஒரு முறை படித்தாலே நீங்கள் என்று உங்களுடைய பாடங்களை மனதில் நிறுத்தி கொண்டு தேர்வுகளையும் போட்டிகளையும் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். சிம்மம். வேலையில் இதுவரை இருந்து வந்த பணிச்சுமைகள் குறையும். அதனால் வேலையில் உங்களுடைய இலக்குகளை, அதாவது டார்கெட்டுகளை நீங்கள் எளிதாக அடைந்து வெற்றி காண்பீர்கள். நீங்கள் செய்த முதலீடுகள் எல்லாம் நல்ல லாபத்தை கொடுக்கும். வேலை செய்பவர்களுக்கு சம்பள உயர்வு, வருமானம் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. எதிரிகளை அடையாளம் கண்டு எதிர்ப்புகளையும் பிரச்சனைகளையும் சமாளிப்பீர்கள். தொழிலில் மாற்றங்களை கொண்டு வந்து அல்லது புதிய திறமைகளை கொண்டு வந்து வெற்றி பெறுவீர்கள். அதனால் நீங்கள் திட்டமிடும் எல்லா விஷயங்களும் காரிய வெற்றிகளாக மாறி உங்களுக்கு பாராட்டும் புகழையும் பெற்றுத்தரும். குடும்பத்தில் பேச்சில் நேர்மறை வார்த்தைகளை உபயோகிப்பது நல்லது. வழக்குகள் சாதகமான முடிவுகளை தரும். கடன்கள் நிவர்த்தியாகும். பெண்களை பொறுத்தவரையில் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். உங்கள் ஆளுமை வீட்டில் அதிகரிக்கும். பயணங்களை தவிர்த்து கொள்ளுங்கள். உங்கள் செல்வாக்கு அதிகமாக இருப்பதால், ஆளுமை அதிகமாக இருப்பதால் நீங்கள் செய்வதெல்லாம் சரி என்ற நிலையில் குறுக்கு வழிகளை தேடாதீர்கள். அது கணவருக்கு தெரியாமல் அது செய்யவே செய்யாதீர்கள். ஏனென்றால் அதுவே உங்களுக்கு பின்னர் மிகப்பெரிய பிரச்சனைகளாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே எது செய்தாலும், முதலீடாக இருந்தாலும் சரி, புதிய முயற்சிகளாக இருந்தாலும் சரி, புதிய வேலைகளாக இருந்தாலும் சரி, எதுவானாலும் கணவரின் ஆலோசனை கேட்டு நடப்பது பெண்களுக்கு வாழ்வில் இனிமையை கூட்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மாணவர்கள் பாடங்களை தெளிவாக புரிந்து கொள்வீர்கள். போட்டிகளில், போட்டித் தேர்வுகளில் எல்லாம் நீங்கள் வெற்றிகரமாக செயல்படுத்தி தேர்ச்சி பெறுவீர்கள். கன்னி, இன்று உங்களுடைய முயற்சிகள் திறமைகள் எல்லாம் வெளிச்சத்திற்கு வரும். நீங்கள் செய்யும் மாற்றங்கள் வெற்றிகளாக இருக்கும். தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய துரிதமான செயல்கள், துணிவான தீர்மானங்கள் எல்லாம் வெற்றிகளை பெற்றுத்தரும். தெளிவான திட்டங்களால் ஒப்பந்தங்களில் லாபத்தை பெற்றுத் தருவீர்கள். இவ்வளவு செய்த உங்களுக்கு செல்வாக்கு உயராமலாக இருக்கும், செல்வாக்கு நன்றாக இருக்கும், உயரதிகாரிகள் ஆதரவு இருக்கும், பொருளாதாரம் நன்றாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரையில் வாழ்க்கை துணை நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. பெரியவர்களின் ஆலோசனைகளை கேட்டு அவர்களை மதித்து நடப்பது இன்னும் சிறப்பை தரும். குருமார்கள், ஆசார்கள் அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று அவர்கள் வழிபடி நடத்துவது குடும்பத்தில் இன்னும் இனிமையை கூட்டும். பெண்களை பொறுத்தவரையில் தனித்து பயணம் செய்வதை தவிர்ப்பவும், வேலை செய்யும் பெண்கள் சக ஊழியர்களிடம் கவனமாக நடந்து கொள்ளவும், அதுவும் உயரதிகாரிகளிடமும் நீங்கள் சகஜமாக பழகுகிறீர்கள் என்று நீங்கள் எல்லை மீற வேண்டாம். பெண்களை பொறுத்தவரை பொதுவாக நீங்கள் இன்று எல்லாரிடமும் கவனமாக நடந்து கொள்வது நல்லது. மாணவர்கள் உங்கள் படிப்பில் கவன சிதறல்கள் இல்லாமல் படிப்பில் முக்கியத்துவம் செலுத்தினாலே நீங்கள் இன்று வெற்றி பெறலாம்.
துலாம், நீங்கள் இன்று சுய சிந்தனை சுய பரிசோதனை மூலம் நீங்கள் தொழிலில் நீங்கள் சில மாற்றங்களை செய்து அதனால் வெற்றி காண்பீர்கள். பிரச்சனைகள், கெடுபிடிகள், எதிர்ப்புகள் எல்லாற்றையும் உங்களுடைய ஆக்ரோஷமான செயல்களால் அல்லது துரிதமான துணிவான செயல்களால் துரிதமான செயல்களால் அதை வெற்றி காண்பீர்கள். நீண்ட நாள் விருப்பங்கள் உங்களுக்கு இன்று நிறைவேறும். குடும்பத்தை பொறுத்தவரையில் குழந்தைகளின் வளர்ச்சிக்காக செலவுகளை செய்வீர்கள். இன்று உங் வாலிபர்களாக இருந்தால் உங்களுக்கு காதல் தோன்றும். ஆனால் அதை தொடர்வது என்பதற்கு மிக அதிக சிரமங்களை மேற்கொள்ள வேண்டி வரும். பெண்களை பொறுத்தவரையில் கணவர் வழி உறவினர்களால் மகிழ்ச்சி உண்டாகும். நீங்கள் செய்யும் முயற்சிகள் எல்லாம் லாபத்தை பெற்றுத்தரும். சுய உதவி மகளிர் சுய உதவி குழுவினர்களுக்கு இன்று லாபம் அதிகரிக்கும். கடின உழைப்பு உங்களுக்கு வெற்றிகளை தரும். மாணவர்களை பொறுத்தவரையில் தேர்வில் வெற்றி பெற அல்லது பாடங்களை அதிக உழைப்புடன் அதிக கவனத்துடன் படிக்க வேண்டிய நேரம் இது. விருச்சிகம், தடை தாமதங்கள் இதுவரை இருந்த தடை தாமதங்கள் எல்லாம் தொழிலில் விலகும். உங்கள் முயற்சிகள் போட்டிகள் எல்லாம் வெற்றி பெறும். நீங்கள் செய்யும் மாற்றங்கள் வெற்றிகளை உண்டாகும். அரசு காரியங்கள் வெற்றி பெறும். ஒப்பந்தங்களில் லாபங்கள் உண்டாகும். நண்பர்கள் எப்பொழுதும் உங்களுக்கு துணையாக இருப்பார்கள். குடும்பத்தை பொறுத்தவரையில் வாழ்க்கை துணையின் பேச்சை கேட்டு நடந்திருப்பது நல்லது. குழந்தைகளுக்காக செலவுகள் செய்ய வேண்டி வரும். சகோதரர்கள் ஆதரவு உங்களுக்கு இருக்கும். பெண்களை பொறுத்தவரையில் உங்கள் விருப்பங்களை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். வாழ்க்கை துணையினுடைய விருப்பங்களை நீங்கள் நிறைவேற்றி அவர்களுடைய அன்பையும் பாராட்டையும் பெறுவீர்கள். உங்களுடைய கூட்டு முயற்சிகள் என்று மிகப்பெரிய லாபத்தை பெற்றுத்தரும். மாணவர்கள் தங்கள் படிப்பில் சிறந்த நிலையை இன்று அடைவார்கள். தனுசு, சுயதொழில் செய்பவர்கள் என்று மிகப்பெரிய லாபத்தை பெறுவார்கள். கூட்டுத் தொழிலும் நல்ல லாபத்தை தரும். அரசு ஒப்பந்தங்கள் வெற்றிகரமாக செயல்படுத்தி வெற்றி பெறுவீர்கள். வியாபாரம் வணிகம் லாபத்தையும் தரும். குடும்பத்தை பொறுத்தவரையில் பழைய விஷயங்களை பேசி பேசி பிரச்சனைகளை உண்டாக்க இருப்பது அல்லது பேசாமல் இருப்பதும் பிரச்சனைகளை உண்டாக்கும். ஆகவே அளவாக பேசி தெளிவாக பேசி குடும்பத்தில் பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளலாம். பெரியோர்களின் ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லது. நண்பர்கள் உங்களுக்கு உதவிகளாக இருப்பார்கள். பெண்களை பொறுத்தவரையில் வாழ்க்கை துணை சொல்படி கேட்டு நடப்பது நல்லது.
கணவரின் உறவினர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டாகும். கூட்டு முயற்சிகள், கடின உழைப்பு உங்களுக்கு லாபத்தை தரும். வேலை செய்யும் பெண்களுக்கு இன்று உங்கள் வேலை செய்யும் இடத்தில் செல்வாக்கு அதிகமாகும். மாணவர்கள் திட்டமிட்டு பாடங்களை படிக்கும் பொழுது சுலபமாக படித்து முன்னேற வாய்ப்பு இருக்கிறது. மகரம், உங்களுடைய கடின உழைப்பு வேலை செய்யும் இடத்தில் வெற்றிகளை பெற்றுத்தரும். அதுவே உங்களுக்கு செல்வாக்கு உயர்த்தித் தரும். புதிய திறமைகளை வளர்த்துக் கொள்வீர்கள். துரிதமாக செயல்பட்டு புகழும் பாராட்டும் பெற்றுக்கொள்வீர்கள். தொழிலில் உங்களுக்கு புதிய அதிகாரிகள் மேலதிகாரிகளாக வருவார்கள். அதுவும் பெண்களாக வர வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. குடும்பத்தை பொறுத்தவரையில் நேரத்திற்கு தகுந்தால் போல் அதிகாரமாக, அன்பாக அல்லது ஊழியரை போல பணிந்து என அந்நியன் போல் விதவிதமாக பேசி காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். புது நண்பர்கள் உங்களுக்கு அறிமுகம் ஆவார்கள். பெண்களை பொறுத்தவரையில் நீங்கள் செய்யும் முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும். சகோதரன் ஆதரவு பெருகும். பணிக்கு செல்லும் பெண்கள் நல்ல தகவல்களை பெறுவார்கள். பொருளாதார வளர்ச்சிகள் உண்டாகும். ஆரம்ப கல்வி, உயர்கல்வி என அனைத்து வகை மாணவர்களும் இன்று படிப்பில் நன்றாக படித்து தேர்ச்சி பெறுவீர்கள். கும்பம், தொழிலில் நீங்கள் செய்யும் திட்டங்கள் எல்லாம் வெற்றிகளை பெற்று வருமானத்தையும் பெற்றுத்தரும். நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நினைத்தபடி நடக்கும். நண்பர்கள் உங்களுக்கு தொழிலில் அதிகம் உதவுவார்கள். அவருடைய ஆளுமை திறனை உபயோகித்து நீங்கள் இன்று காரியத்தை சாதித்துக் கொள்வீர்கள். பொருளாதாரம் நல்ல வளர்ச்சியை அடையும். குடும்பத்தை பொறுத்தவரையில் குடும்பத்துடன் நீங்கள் ஒரு பயணம் செய்வதை விரும்புவீர்கள். குடும்பத்தில் புதிய முயற்சிகள் பலனை அளிக்கும். அதனால் குடும்ப அங்கத்தினர்கள் உங்கள் மேல் மதிப்பு மரியாதை வைப்பார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியாக இன்று நாள் கடந்து போகும். பெண்களை பொறுத்தவரையில் பெண்கள் இன்று பயணத்தில் வெற்றி பெறுவீர்கள். பயணத்தை விரும்பி செய்வீர்கள். வேலை செய்யும் பெண்களுக்கு செல்வாக்கு உயரும். உயரதிகாரிகள் ஆதரவு உண்டாகும். இன்று உங்களுக்கு பெண் வேலை செய்யும் பெண்களுக்கு இன்று பாக்கியமும் அதிர்ஷ்டமும் உள்ள நாள். அதனால் ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். மாணவர்களை பொறுத்தவரையில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் எடுக்கணும். தேவைப்பட்டால் டியூஷன் கூட வச்சுக்கோங்க. அப்படி எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டால் தான் பாடங்களை படித்து தேர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாக முடியும். மீனம், தொழிலில் முன்னேற்றங்கள் உண்டாகும். அரசு காரியங்கள் எல்லாம் இன்று வெற்றிகளை பெற்றுத்தரும். திட்டங்கள் எல்லாம் நினைத்தபடி நிறைவேறும். ஒப்பந்தங்கள் லாபத்தை தரும். கூட்டு முயற்சிகள் லாபத்தை தரும். புதிய புதிய கூட்டாளிகள் இன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
ஆனாலும் இன்றைய நாள் மட்டும் தொழில் சம்பந்தமான அலைச்சல்கள் அதிகமாகும். குடும்பத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். குடும்பத்தில் பெண்கள் ஆதரவு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். பெண்களை பொறுத்தவரையில் வேலை பார்க்கும் பெண்களுக்கு செல்வாக்கு உயரும். கணவன் சொல்படி கேட்டு நடப்பது நல்லது. கணவனின் உறவினர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் ஏற்படும். மாணவர்களை பொறுத்தவரையில் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு படிக்க வேண்டி வரும். இல்லாட்டி கூட்டு முயற்சி அல்லது குரூப் ஸ்டடி போல் செய்வது உங்களுக்கு பாடங்களை எளிதாக படித்து வெற்றி பெறுவதற்கான வழிவகுப்பை செய்து தரும். பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த நாள் இனிதாய் அமைய, எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். முருகா சரணம், கந்தா சரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் ஸ்ரீ விசாகன் ஜோதிடம். நன்றி, வணக்கம்.